இந்த வீடியோல குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 காமனான ஒரு பிரச்சனை, முக்கியமா வயிறு வலி. அந்த வயிறு வலியிலையும் ரொம்ப காமனானது என்னன்னு பார்த்தோம்னா மோஷன் இறுகி போறது, கான்ஸ்டிபேஷன், மோஷன் டைட்டா போறது. இதனால நிறைய குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோ. பொதுவா பார்த்தோம்னா இந்த மோஷன் மலச்சிக்கல்ங்கிறது எதனால வருதுன்னா அது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளமோ நோயோ எதுவும் கிடையாது. பொதுவா குழந்தைங்களுக்கு ஹேபிட் ப்ராப்ளம், ஹேபிச்சுவல் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம். அதாவது என்னைக்கா ஒரு நாள் அவங்க கஷ்டப்பட்டு இறுகி போயிருப்பாங்க. உடனே அதை அவங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டு, மெமரியில பிக்ஸ் பண்ணிட்டு, ஆய் போனாலே வலிக்கும், நான் போமாட்டேன் அப்படின்னு அடக்கி வைக்கிறது. இதுதான் ரூட் காஸ், இதுதான் மெயின் ப்ராப்ளமே. அவங்க மனசுல இது பயம், ஆய் போறதுனாலே ஒரு பயம் அப்படி பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. சோ அதனாலதான் நிறைய தொந்தரவு வர்றது. அதனால என்ன ஆகுதுன்னா ஒரு நாளுக்கு பதிலா 2 நாள் அடக்கிறது, 3 நாள் அடக்கிறது, அப்புறம் இருக்க இருக்க ரொம்ப டைட் ஆயிட்டு வெளியில வரும்போது கிட்டத்தட்ட ஒரு மினி பிரசவ வலி மாதிரி குழந்தைங்க பிஹேவ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஒரு நாள் 2 நாள் அடக்கும்போது என்ன ஆகும்னா அந்த குடல் வந்து இலாஸ்டிக் ஆனது, ஒரு இலாஸ்டிசிட்டி தன்மை இருக்கிறனால 2 நாள் ஸ்டாக் 3 நாள் ஸ்டாக்னு ஹோல்டு பண்ணி வச்சுக்கும். சோ அது தேக்கி வச்சுக்கும். சோ அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அதால அடக்க முடியாதப்ப ரொம்ப வலியை உண்டு பண்ணி குழந்தைய போக வைக்கும். அப்படி போகும்பொழுது அந்த ஆசனவாய் இருக்கு இல்லையா, ஆசனவாய் கிட்டத்தட்ட உதடு எவ்வளவு சென்சிட்டிவோ அந்த அளவுக்கு சென்சிட்டிவா நரம்புகளால நிறைஞ்சது. அதனால அதை ரொம்ப வலிக்கும். சோ அந்த ஆய் இறுகி போகும்பொழுது அந்த வலி உடனே அது மெமரியில ஃபீட் பண்ணிக்கும். குழந்தைக்கு இது தெரியாது, ஆய் அடக்கி வச்சு போறனாலதான் ஆய் டைட்டா போச்சு, அதனாலதான் வலிக்குதுங்கிறத புரிஞ்சுக்க முடியாது. அது என்ன நினைச்சுக்கும், ஆய் பொதுவா போனாலே வலிக்கும்னு நினைச்சு மெமரியில ஃபீட் பண்ணிக்கும். சோ இது சரியானாதான் குழந்தையால அந்த மலச்சிக்கல் கம்மியாகும். இது நீங்க கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், குழந்தை ஆய் வந்தாலே என்ன பண்ணும் தெரியுங்களா, ஒரு ஓரமா போய் நின்னுக்கும், செவுரையோ ஒரு டேபிளையோ பிடிச்சுக்கிட்டு பட்டக்ஸர் கொஞ்சம் உயர்த்தி லிஃப்ட் பண்ண மாதிரி வச்சுக்கிட்டு காலை ரெண்டும் பின்னிக்கும். அம்மாவை தவிர வேற யாரோ வந்தாங்கனாலே அழுது அடம் பிடிக்கும். அப்புறம் நம்ம உட்கார வைக்க ட்ரை பண்ணோம்னா உட்கார மாதிரி உட்காந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு ஆய் வரலன்னு சொல்லும். ஆக்சுவலி ஆய் வரும், அதை அடக்கி வைக்கணுங்கிறதுக்காக தான் குழந்தை எந்திரிச்சு நிக்கிறது, காலை பின்னிக்கிறது, இது எல்லாமே. சோ குழந்தை நாம நினைப்போம் இவ்வளவு முக்குது, இவ்வளவு கஷ்டப்படுது, இது எல்லாமே டாய்லெட் போறதுக்கு தான் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது, வர்ற டாய்லெட்டை அடக்கி வைக்கணுங்கிறதுக்கு தான் இத்தனை முயற்சியும் அந்த குழந்தை பண்ணுது. சோ நாம இத அந்த மனசுல இருக்க இந்த மெமரிய மாத்தாம நாம என்ன வைத்தியம் பண்ணாலும் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் கேட்காது. நீங்க ஃபைபராவே ஊட்டி விட்டாலும் குழந்தை அடக்கி தான் போகும். அப்ப இதை எப்படி மாத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபைபர் டயட் கட்டாயம் கொடுக்கணும். நாம என்ன பண்ணணும், நார் சத்துள்ள பொருட்கள் தினம் ஏதாவது கீரையோ வாழைப்பழமோ ஏதாவது ஒரு பழ வகை கீரை இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வரணும். இது தவிர முழு தானியங்களா யூஸ் பண்ணணும். மைதா யூஸ் பண்ணவே கூடாது, மைதாவை அறவே நிப்பாட்டிடணும். கோதுமை யூஸ் பண்ணா கூட முழு கோதுமையா வாங்கி அரைச்சு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ரெடிமேட் மைதா ரெடிமேட் ஆட்டா எல்லாத்துலயும் மைதா கொஞ்சமாவது கலந்து இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கலாம். ஸோ டயட்டே நல்லதா கொடுத்தா கூட மோஷன் குழந்தை ஃப்ரீயா போகணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்காவது மருந்து கொடுத்து மோஷனை ஃப்ரீயா போக வைப்போம். அதை விட மிக முக்கியமான ஸ்டெப்னா ஆசனவாய் வந்து பெயின் சென்சிட்டிவான ஏரியா. ஸோ வலியை அதிகமா உணரக்கூடிய ஏரியா. ஸோ அந்த இடத்துல வலி இருக்கக்கூடாதுங்கனால கிரீஸ் மாதிரி லூப்ரிகேட்டிங் ஜெல்லி அவைலபிளா இருக்கும். ஸோ ஆசனவாய்க்குள்ளார வெளிப்புறமாவும் உள்புறமாவும் தடவுறதுக்கு லூப்ரிகேட்டிங் ஜெல்லி யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி அட்லீஸ்ட் விளக்கெண்ணையாவது தடவி விட்டு அதுக்கப்புறம் மோஷன் ஃப்ரீயா போகலாம். அப்படி அந்த ஃப்ரீயா போனாதான் குழந்தைக்கு மனசுல இருக்க பயம் போகும். மனசுல இருக்க பயம் போயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தை ஃப்ரீயா உட்காந்து போக ஆரம்பிச்சிடும். குழந்தை எப்போ மோஷன் உட்காந்து போகுதோ அப்ப மைண்ட் அளவுல அதுக்கு எந்த ப்ரெஷரும் இல்ல, பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். நின்னுக்கிட்டு உங்க குழந்தை ஆகி போக நினைச்சதுன்னா கண்டிப்பா அதுல பயம் இருக்கு, அதனால அடக்கி வைக்குது, அதனாலதான் நின்னு போகுதுன்னு அர்த்தம். நிறைய குழந்தைக்கு இந்த டயப்பர்ல இருந்து நார்மல் ட்ரெஸ் போட்டு ஆய் போகிற வைக்க ட்ரை பண்றோம்ல, அந்த பீரியட்லயும் இந்த மாதிரி மோஷன் போற இடத்துல ஒரு பயம் வந்துடும். ஸோ மலச்சிக்கல் வந்துடும். ஸோ அதையும் நம்ம சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். டயப்பர்ல இருந்து நார்மல் ட்ரெஸ்க்கு டிரான்சிஷன் பண்ணும் பொழுதும், நான் நார்மல் இன்னர் வியருக்கு டிரான்சிஷன் பண்ணும்போது நம்ம ரொம்ப கவனமா, ரொம்ப பேரண்டல் அட்வைஸோட பொறுமை காத்து நம்ம அதை மாத்த ட்ரை பண்ணணும்.